நடுத்தெரு நாராயணன் என்பவர் யார், அவரை அவசியம் வணங்க வேண்டுமா அப்படின்னு தான் பார்க்க போறோம். நிறைய பேர் வந்து கிண்டலா சொல்லிட்டு இருப்பா தெரியுமா, நான் எனக்கு போறதுக்கு வழி இல்லை, நான் நடுத்தெரு நாராயணனா நிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பா. நடுத்தெரு நாராயணன் சொன்னா நடுவீதியிலே ஆதரவற்ற நிலையிலே இருக்கிறார்கள் என்று நாம் நினைப்பது தவறு. ஆக்சுவலி நடுத்தெரு நாராயணன் என்பது எதை தெரியுமா குறிக்கும்? தரு அப்படிங்கிற வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? தமிழ்ல தரு அப்படின்னு சொன்னால் அது மரத்தினை குறிக்கும். மரம்னு சொல்றோம் இல்லையா, விருட்சம்னு சொல்றோம். karpaga virutcham அப்படிங்கிறத கற்பக தரு அப்படின்னே சொல்லுவா. கற்பக தருன்னா கற்பக மரம் அப்படின்னு அர்த்தம். அதாவது கேட்டதை கேட்டுக்கின்ற அந்த வரங்களை கொடுக்கக்கூடிய, நாம் அந்த மரத்துக்கு அடியில போய் உட்காந்து என்ன நினைச்சாலும் கிடைச்சிருமா, அதுதான் கற்பக தரு அப்படின்னு சொல்லுவா. ஆக தரு என்பது மரத்தினை குறிக்கும். அந்த மரம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு அரச மரம் என்பது நினைவிற்குள்ளே வந்துவிட வேண்டும். இந்த அரச மரத்தினுடைய நடுபாகத்திலே நாராயணன் இருப்பார் என்பதைத்தான் நடுத்தரு நாராயணன் என்பதைத்தான் இவர்கள் நடுத்தெரு நாராயணன் என்று மாற்றிவிட்டார்கள். நம்ம பேசி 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 அது என்ன ஆயிடுத்துன்னு சொன்னா, காலப்போக்கிலே பேச்சு வழக்கிலே அந்த நடுத்தரு மரத்தினுடைய நடுவிலே நாராயணன் இருப்பார் என்கின்ற பொருளானது நடுத்தெரு நாராயணனாக மாறிவிட்டது. அதாவது அரச மரம்னு எடுத்துட்டோம்னா மூலத்தோ brahma ரூபாயாங்கிறா, அரச மரத்தினுடைய மூலத்திலே அடியிலே brahma இருப்பார். மத்தியத்தோ vishnu ரூபினே, நடுவிலே பார்த்தா maha vishnu என்கின்ற நாராயணன் இருப்பார். அக்ரதக சிவரூபாயா, உச்சியிலே paramashivan இருப்பான். விருட்சராஜாயத்தே நமஹா அப்படின்னு சொல்லி அந்த அஸ்வத்த பிரதட்சணத்திற்கான ஒரு மந்திரமானது சொல்கிறது. இதை நான் ஏன் இந்த நேரத்திலே சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்ப சோமவார அமாவாசைங்கிறது வரப்போறது. அதாவது திங்கட்கிழமையும் அமாவாசை நாளும் ஒன்றாக இணைந்து வருகிறது. அதிலும் இந்த வருடத்திலே பார்த்தோம்னா aadi மாதத்தினுடைய முதல் தேதியிலேயே வருகிறது. அன்றைய தினம் தட்சிணாயன புண்ணிய காலமாகவும் அமைந்திருக்கிறது. இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் aadi மாதத்தினுடைய முதல் தேதி மற்றும் அந்த சோமவாரமும் இணைந்து அந்த அமாவாசை நாள்ங்கிறது வர்றது இல்லையா? இந்த somavaara ammavasai நாளிலே நாம் அனைவருமே அந்த அஸ்வத்த பிரதட்சிணம் என்பதை செய்வோமாக. நம்ம வீட்டுக்கு பக்கத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல அரச மரங்கிறது இருக்கும் இல்லையா? அன்றைய தேதியிலே அதிகாலை பொழுதிலே எழுந்து வீட்டிலேயே ஸ்நானம் பண்ணிட்டு போயிட்டு அரச மரத்தை சுத்த வேண்டியது. நம்ம எல்லாரும் என்ன தெரியுமா நினைச்சுட்டு இருக்கோம், குழந்தை பாக்கியம் இல்லாதவாதான் அரச மரத்தை போய் சுத்தணும்னு நினைச்சுட்டு இருக்கோம். அப்படி இல்லையே. அந்த அஸ்வத்த பிரதட்சிணத்திற்கு என்ன ஸ்லோகம் சொல்றான்னு சொன்னா, மூலத்தோ brahma ரூபாய மத்தியத்தோ vishnu ரூபினே அக்ரத சிவரூபாய விரக்ஷராஜாயத்தே நமஹா அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே பிரதட்சிணம் பண்ணுங்கன்னு சொல்றார். ஆக மும்மூர்த்திகளும் ஒன்றாக இணைந்திருக்கிறார்கள் அல்லவா? அந்த அரச மரத்தினை நாம் பிரதட்சிணம் செய்து வணங்குவதன் மூலமாக மும்மூர்த்திகளையும் ஒன்றாக இணைத்து வணங்குவதன் மூலமாக நமக்கு எல்லா விதமான நலன்களுமே கிடைக்குமே. விசேஷமாக குழந்தை இல்லாதவர்கள் அந்த ஈரத்துணியோடு சுத்தணும்னு சொன்னான். குழந்தை இல்லாத தம்பதியர் காலையிலே ஸ்நானம் பண்ணிட்டு ஈரத்துணியோடய அங்கே ஈர வஸ்திரத்தோடையே போய், இதுக்கு மட்டும்தான் ஈர வஸ்திரத்தோடு பிரதட்சணம் பண்ணலாமே தவிர மற்ற இடங்களிலே வேறு எங்குமே ஈர வஸ்திரத்தோடு இறைவனை வணங்கக்கூடாது. இதை நன்றாக ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த குழந்தை இல்லாத தம்பதியர் அந்த முந்தான முடிச்சு அப்படிங்கிறத போட்டுண்டு பிரதட்சணம் பண்ணி வரணும்னு சொல்றது. குறைந்தபட்சமாக ஒரு பதினாறு பிரதட்சணம், அதிகபட்சமாக நூத்தி எட்டு பிரதட்சணம் கூட பண்ணலாம். நூத்தி எட்டு பிரதட்சணம் சொல்லி வணங்கும் பொழுது, இந்த மந்திரத்தை சொல்லி வணங்கும் பொழுது நமக்கு நிச்சயமாக எல்லா விதமான வளங்களும் கிடைக்கும். அதே மாதிரி இந்த குழந்தை பேரில்லாத தம்பதியருக்கும் அந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளாகவே அவர்கள் அந்த கன்சீவாரத்துக்கான வாய்ப்பினையும் இறைவன் ஏற்படுத்தி தந்து விடுவார். இதுதான் அந்த அஸ்வத்த பிரதட்சணத்தினுடைய மகத்துவம். அதுவும் இப்ப நமக்கு அந்த சோமவார அமாவாசைங்கிறது வருது. நாம் அனைவருமே அதனை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த நேரத்திலே நம்ம என்ன பிரார்த்தனை பண்றோமோ, குழந்தையில இருந்தா நான் காலேஜில் வந்து எனக்கு ஹையர் ஸ்டடீஸ் கிடைக்கணும், நான் ஃபாரின் போய் படிக்கணும், நல்ல உத்தியோகம் பார்க்கணும், இதெல்லாம் நம்ம பிரார்த்தனையா வச்சுக்கலாம். இன்னும் கல்யாணம் ஆகாம தடைப்பட்டுண்டே இருக்குன்னு சொன்னா விரைவிலே அந்த திருமண தடையானது நீங்கி எனக்கு விரைவிலே திருமணமாக வேண்டும் என்று சொல்லி ஆண் பெண் பேதமின்றி எல்லோருமே பிரதட்சணம் பண்ணலாம். வயசானவாளா இருந்தா கூட என்னுடைய உடம்பானது ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், எனக்கு ஞான வைராக்கியம் என்பது சித்திக்க வேண்டும்னு சொல்லி அங்கே பிரார்த்தனையை செய்து வலம் வர வேண்டும். இதை நான் ஏன் வலியுறுத்தி சொல்கிறேன் என்று சொன்னால், படைக்கும் கடவுளாகிய brahma, காக்கும் கடவுளாகிய vishnu, அழிக்கும் கடவுளாகிய அந்த ருத்ரன் ஆகிய மூன்று பேரும் ஒன்றாக இணைந்திருக்கக்கூடிய அந்த அரச மரத்தினை சுற்றி வணங்க வேண்டியது. நடுபாகத்திலே vishnu இருப்பார் என்பதையும் நாம் நினைவிலே கொண்டு நாராயணா நாராயணா, எனக்கு மந்திரம் சொல்லவே தெரியாதுன்னு சொன்னா கூட வெறுமனே நாராயணா நாராயணா என்று சொல்லி அந்த நாராயணனுடைய நாமத்தை சொல்லி வலம் வந்தாலே போரும். இந்த நாராயணனுடைய நாமத்தை சொல்வதால் நம்ம brahma வுடைய சாபத்துக்கு ஆளாயிடுவோம், இல்ல ருத்ரனுடைய சாபத்துக்கு ஆளாயிடுவோங்கிற அர்த்தமே கிடையாது. அங்கே naradhar எப்பயுமே நாராயணான் தானே சொல்லிட்டு இருப்பாரு. ஆக அந்த மாதிரி நாராயணா நாராயணா என்று சொல்லி அந்த மரத்தினை பிரதட்சிணம் செய்து வலம் வருவதன் மூலமாக நமக்கு எல்லா விதமான நலன்களும் கிடைக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.